நம்மோடு கர்த்தர் இடைப்படுவாராக. கர்த்தருடைய ஒரு விசை கண்களை மூடி ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக கர்த்தருடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவராக தேவன் நம்மோடு இடைப்படும்படியாக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அடியனை மறைத்துக் கொள்ளும் கர்த்தர் நீர் வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையின்படி கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு வேத வசனத்தை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்து 15வது வேத வசனத்தை தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15வது வேத வசனத்தை யாராவது ஒருவர் வாசிக்கலாமா?
நான் உன்னோடு இருந்து, நீ போகிற இடத்திலெல்லாம்,
நான் உன்னோடு இருந்து, நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து,
உன்னை காத்து, இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன்.
தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன்.
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும்,
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை. அல்லேலூயா. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்லுகிறீங்க? அவர் எனக்கு சொன்னதை செய்யும் வரைக்கும் என்னை என்ன செய்ய மாட்டாரே? கைவிட மாட்டார். எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னதை செய்கிறவர். அல்லேலூயா. செய்கிறதை சொல்லுகிறவர். உண்மைதானே? அல்லேலூயா. மனுஷன் மறந்துறான், ஒருவேளை மனுஷன் விட்டு பிழகி போகலாம், ஒருவேளை நான் சொன்னான்னு கூட என்ன செய்யலாம், ஒருவேளை நான் சொல்லலாம், நான் சொன்னனுங்களா அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் சொன்னதை ஆண்டவர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அது எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, அது எத்தனை லட்சங்களா இருந்தாலும் சரி, அது எத்தனை கோடியா இருந்தாலும் சரி, ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்வாரானா அது நிச்சயமாகவே தேவன் அதை நிறைவேற்ற அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த யாக்கோப்புக்கு அந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். யாக்கோப்புடைய சூழ்நிலையை நீங்கள் பாருங்கள். யாக்கோப்புடைய காரியம், அப்பாவையும் அவருடைய சகோதரரையும் ஏசாவையும் ஏமாற்றிக் கொண்டு வருகிற அந்த சூழ்நிலையில தான் இந்த வார்த்தை வெளிப்படுகிறது. அவன் வருகிறான், அவனுடைய மாமனார் வீட்டுக்கு, அவனுடைய மாமா வீட்டுக்கு கடந்து போகிறான். கடந்து போய் கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில அந்த இடத்துல சொல்லப்படுகிறது, சூரியன் அஸ்தமித்து ஆயிற்று, சூரியன் மறைந்து விட்டது, இருள் வந்து விட்டது. இருள் வந்த சூழ்நிலையிலே இனியும் பிரயாணம் பண்ண முடியாது, இனியும் நடந்து போகவே முடியாது, இனி நாம் போய் என்ன செய்ய போறோம், வழி தெரியாது, என்ன செய்வது என்று சொல்லி அங்கே அவர் ராத்தங்குகிறார். அங்கே அவர் படுத்து ஒரு கல்லை எடுத்து தலைமேட்டில் என்ன செய்கிறார், படுத்து கொண்டு இருக்கிற சூழ்நிலையிலே ஆண்டவர் அந்த யாக்கோப்போடு கர்த்தர் என்ன செய்கிறாருங்க, தரிசனமாகிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்லுகிறீங்க? அல்லேலூயா. ஆண்டுடைய வார்த்தை யாக்கோப்புக்கு தரிசனமாய் வருகிறது.
அங்கே ஒரு தரிசனத்தில் அங்கே என்ன நடக்கிறது? ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஏணி என்ன செய்யப்படுகிறது? அங்கே ஏறுகிறதும் தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமா இருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தை அங்கே யாக்கோபு பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த தரிசனம் அந்த இடம் முழுவதும் தேவனுடைய பிரசன்னமாய் இருந்திருக்கலாம். அந்த இடம் முழுவதும் தேவனுடைய மகிமையாய் இருந்திருக்கலாம். யாக்கோபு அந்த இடத்துல ஒரே ஒரு மனுஷன் தனித்தவனாய் தனித்த சூழ்நிலையிலே அவன் கடந்து போகிறான். ஒரு பக்கம் தன் தகப்பனை விட்டு போகிறான், இன்னொரு பக்கம் சகோதரரை ஏமாத்தி கொண்டு தகப்பனையும் ஏமாத்தி கொண்டு அப்படியே உடைந்து போன உள்ளத்தோடு ஒரு வேளை போய் கொண்டிருந்திருக்கலாம். ஐயோ, நான் இப்படி தகப்பனுக்கும் என்னுடைய சகோதரனுக்கு ஒரு துரோகம் செய்து விட்டேனே, என்ன செய்வது என்று சொல்லி ஒருவேளை கடந்து போய் கொண்டிருந்திருக்கலாம். அந்த சூழ்நிலையிலே அப்படிப்பட்ட அந்த இடத்துல அவன் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிற நேரத்திலே ஒரு தரிசனம் யாக்கோபை சந்திக்கிறது. அல்லேலூயா. சில நேரங்களிலே அப்படித்தான் சில தரிசனங்கள் நம்மை சந்திக்கும். கர்த்தர் சில நேரங்கள் நம்மோடு கூட பேசுவார். அந்த வார்த்தையை ஒரு நாளும் அலட்சியமா எண்ணிவிடக் கூடாது. ஏதோ ஒரு கனவு கண்டோம், ஏதோ ஒரு தரிசனத்தை பார்த்தோம், ஏதோ ஒரு தரிசனத்தை பார்த்துட்டு போயிட்டோம், ஒரு நாளும் அப்படி நினைத்து விடக் கூடாது. ஏன் தெரியுமா? ஆண்டவராகிய தேவன் உங்க மேல ஒரு திட்டம் வச்சிருப்பாரானா அது எந்த மனுஷனாலும் என்ன செய்ய முடியாது, மாற்றவே முடியாது. எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. அங்க ஏசாவுக்கு தான் அந்த சேசுபுத்திர பாகத்தை ஆண்டு அந்த நாட்களை கொடுத்தார்கள். வேதத்திலே சொல்லுகிறது, உண்மையா சேசுபுத்திர பாகங்கிறது ஒரு பெரிய ஒரு பொறுப்பு, ஒரு மேன்மை, ஒரு மேன்மையான ஒரு அதிகாரம். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஏசாவுக்கு தான் கொடுத்தாங்க. ஆனா அது ஏசா அதை அலட்சியப்படுத்தினதுனால, அது யாக்கோபுக்கு விற்று போட்டபடியினாலே வேதம் சொல்லுகிறது, அது யாக்கோபுக்கு விற்று போட்டா ஒரே நேர கூழுக்காக அந்த சேஸ்திரபுத்திர பாகத்தை விற்று போட்டான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. சில நேரங்களிலே நமக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதம், நமக்கு தந்திருக்கிற அபிஷேகம், நமக்கு தந்திருக்கிற மேன்மை, நமக்கு தந்திருக்கிற காரியம் நம்ம அடுத்தவர்களுக்கு என்ன செய்யக்கூடாது. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. உங்களுக்கு கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதிக்கணும், கர்த்தர் உங்களுக்கு கிட்ட கொடுத்தாருன்னா அதுக்கு நீங்க தான் அதுக்கு பொறுப்பாளி. விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா. உங்களை கர்த்தர் உங்ககிட்ட கர்த்தர் சில காரியத்தை கொடுத்திருக்கிறார்னா அதுக்கு நீங்க தான் உத்தரவாதி, அதுக்கு நீங்க தான் மேன்மைப்பட்டவர்கள், அதுக்கு நீங்க தான் உயர்த்தப்பட்டவர்கள், அதுக்கு அங்கீகரிக்கப்பட்டவர்கள் நீங்க தான். உங்களுக்கு நம்பித்தான் சில ஆசீர்வாதத்தை கொடுப்பா, உங்களை நம்பித்தான் சில மேன்மையை கர்த்தர் கொடுப்பா. இல்ல நீ வச்சுக்கோ, இல்ல நீ பண்ணிக்கோ, நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கறத அல்ல, அது தேவனுக்கு உகந்ததல்ல. ஆனா ஏசாவு கொடுத்த அந்த பாகத்தை அந்த யாக்கோபுக்கு விற்றதுனால அந்த ஆசீர்வாதம் யாருக்கு போயிருச்சு? சத்தமா சொல்லுங்க, யாக்கோபுக்கு போயிருச்சு. யாக்கோபு அலட்சியம், இதெல்லாம் எதற்கு?
நான் ஒரு காரியத்தை சொல்றேங்க, உங்களுக்கு ஒரு ஜெபிக்கிற அபிஷேகத்தை கர்த்தர் தந்திருப்பார்னா அதை நீங்க ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது? சத்தமா சொல்லுங்க. யாருக்கா ஒருத்தருக்கு ஜெபம் பண்ணி அங்க அற்புதம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா அப்ப கர்த்தர் உங்களை நினைச்சிருக்கிறாரு. அப்ப அதை நீங்க என்ன செய்ய முடியாது, அலட்சியமா என்ன செய்யக்கூடாது, நினைத்து விடவே கூடாது. அல்லேலூயா. அதை நீங்க புதுப்பிக்கணும், அதுக்காக நீங்கள் ஜெபிக்கணும், ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கணும். இதை இயேசு அலட்சியமா நினைச்சு பண்ணதுனால இப்ப இயேசு என்ன செய்யறாரு? ரெண்டாவது யாக்கோபு என்ன பண்ணாரு? அந்த இடத்துல சொல்லப்படுகிறது, யாக்கோபு என்ன செய்யறாருன்னா, கேட்கிறாரு, என்ன நான் என்னுடைய கண்கள் இருளாயிருச்சு, நான் மரிக்க போறேன். ஈசாக்கு சொல்றாரு அந்த இடத்துல, நான் மரிக்க போறேன், உண்மையாக இதுக்கப்புறம் நான் வாழ முடியாது, நான் உன்னை ஆசீர்வதிக்கணும் விரும்புறேன். ஏசாவா உன்னை நான் ஆசீர்வதித்துட்டு போறேன், நல்ல ருசியுள்ள பதார்த்தத்தை வாங்கிட்டு வந்து நீயே செஞ்சு வனத்துக்கு போய் அடிச்சு நல்ல சூப்பரா என்ன செஞ்சு சமைச்சு, சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. அந்த நாட்கள் அப்படித்தான் விருந்து செய்வார்களாம். அந்த விருந்துல தான் விருந்து செய்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் மனதார ஆசீர்வதிப்பான். வேதம் சொல்லுங்க, நல்லா கவனிங்க. அப்ப அந்த சூழ்நிலை எல்லாம் ஆசீர்வாதத்தை வாங்குற அந்த சூழ்நிலை யாக்கோபு போய் என்ன செஞ்சான்? அந்த ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டான். அல்லேலூயா. இப்ப எல்லாத்தையும் விட்டு சகோதரனுடைய முகத்துக்கும் அவனுடைய அந்த காரியத்துக்கும் விலகி ஓடுகிற சூழ்நிலை தான் யாக்கோபை ஆண்டவர் என்ன பண்ணாருங்க? ஆண்டவர் சந்திக்கிறார். அல்லேலூயா. ஒரு பெரிய தரிசனத்தை யாக்கோபு மேல வைக்கிறார், ஒரு பெரிய திட்டத்தை யாக்கோபு மேல வைக்கிறார். யாக்கோபு, நான் உன்னை என்ன செய்வேன்? உண்மையாகவே பெரிய ஜாதி ஆக்க போறேன், உன்னை எப்படியா என்னை ஆண்டவர் திரளான ஜாதி ஆக்குவேன். எல்லாம் ஒரு சில தரிசனத்தை சொல்லி யாக்கோபு மேல வைக்கிறாரு. அந்த யாக்கோபு அதை அலட்சியமா எண்ணினாரா? இல்ல இல்ல. இப்ப யாக்கோபு ஆண்டவருடைய சமூகத்துல இந்த வாரம் தான் நான் சொல்லியிருந்தேன், அதாவது ஆண்டவர் நம்மை நம்பி ஒரு உடன்படிக்கை செய்வாரானா, ஆண்டவர் நம்ம நம்பி ஒரு காரியத்தை கொடுப்பாரானா, ஆண்டவர் நம்ம நம்பி ஒரு காரியத்தை சொல்லுவாரானா, அதற்கு நாம் உத்தரவாதியாக நாம் மாறுகிறது மாத்திரமல்ல, நம்மும் ஆண்டவரோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும். தேவராமேன்னு சொல்றீங்க. அல்லேலூயா. ஆண்டவர் நம்பி எனக்கு இதை தரீங்க, நம்பி என்னை ஆசீர்வதிக்கிறேன்னு நீங்க நினைக்கிறீங்க, நானும் இதை நீங்க அப்படி ஆசீர்வதிக்கும் பொழுது நானும் இது உமக்கு செய்வ ஆண்டவரே, இதுக்காக நான் பிரயாசப்படுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம அர்ப்பணிச்சா மட்டும்தான் தேவன் அந்த காரியத்தை என்ன செய்வாருங்க? ஆண்டவர் செய்வார். தேவராமேன்னு சொல்றீங்க. அல்லேலூயா. இங்க யாக்கோபுக்கு ஆண்டவர் பேசிட்டாரு. இப்ப யாக்கோபு ஒரு வார்த்தை சொல்றாரு. வாசிங்க, அந்த வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது கீழே 28ஆம் அதிகாரத்துல ஆண்டுடைய 18வது 16வது வசனத்தை வாசிங்க.
யாக்கோபு நித்திரை தெளிந்து,
யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், அறியாதிருந்தேன் என்றான்.
மெய்யாகவே கர்த்தர் இந்த இதை நான் அறியாதிருந்தேன் என்றான்.
யாக்கோபுக்கு சொல்றாரு, நான் எனக்கு தெரியலையே, கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருந்திருக்கிறாரு, இந்த ஸ்தலத்துல தான் நான் படுத்திருந்தேனே, அப்ப எனக்கு தெரியாம போயிடுச்சு அப்படி யாக்கோபு இதை அறியாதிருந்தார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. சில நேரங்களில் உங்களோடு கர்த்தர் இருக்கிறது நமக்கு என்ன செய்யாதுங்க? சில நேரங்கள்ல சொல்லுங்க சத்தமா, நம்மளோடு கர்த்தர் இருக்கிறது நமக்கே சில நேரங்களில் தெரியாது. சில வீட்டுக்குள்ள கர்த்தர் உலாவிக் கொண்டிருக்கிறது உங்களுக்கே தெரியாது. சில நேரங்கள் அப்படித்தான் ஆண்டவர் கிருபை, ஆண்டுடைய சத்தியம், ஆண்டுடைய வார்த்தை தான். நம்மோடு கர்த்தர் இருப்பார், நம்மோடு கர்த்தர் இடைப்படுவார். யாக்கோபுக்கு அது தெரியல. ஐயோ இந்த ஸ்தலம் எப்படிப்பட்ட ஸ்தலம், ஐயோ இந்த ஸ்தலம் உண்மையாகவே இப்படிப்பட்ட ஒரு ஸ்தலத்தில் தேவன் இடைப்பட்டாரு, இது எனக்கு தெரியாம போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவன் பயந்தான் என்று வேதத்தில் இருக்குது பாருங்க. எப்படிங்க? எப்படி என்ன வந்துருச்சு இப்போ? இப்போ ஒரு பயம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு. கர்த்தர் பேசுறத தரிசனத்தை பார்த்த உடனே இப்ப என்ன வந்துருச்சு? யாருக்காவது பயம் வந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க. நமக்கு என்ன, நமக்கெல்லாம் அப்படி பயம் வந்திருக்குமா? அந்த தரிசனத்தை பார்த்த உடனே ஆண்டவர் எல்லாம் சொல்றார், யாக்கோபே இந்த 17ஆம் வசனத்தை வாசிங்கன்னா, நான் என்னென்ன சந்தடி தூளை போலவும் ஆண்டவரே நீ மேற்கையும் கிழக்கை இப்படியா அப்படியா ஆசீர்வதிப்பேன் ஆண்டவர் எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப யாக்கோபு எந்திரிச்சு பார்க்கிறார். இப்ப யாக்கோபு பயந்தாராம், பயந்தாராம். யோசித்து பாருங்க. ஏன் நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் சொன்ன நிறைவேற்றுறது இல்லைன்னா, சொன்ன வார்த்தைக்கு நம்ம என்ன பண்றது இல்லை, கீழ்ப்படியதும் இல்லை, பயமும் சத்தமா சொல்லுங்க, பயமே இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் மேல என்ன இல்லைங்க, ஒரு பயம் வேணும். இன்னைக்கு ஆண்டவரை சொல்லிட்டாரு, இந்த வார்த்தை இந்த ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ஆராதனைக்கு போகணும், இந்த ஞாயிற்றுக்கிழமை துதி ஆராதனைக்கு போகணும், இந்த நாட்கள் திருவிருந்து எடுக்கணும், இந்த நாட்கள் ஆண்டவரை ஆராதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம். இந்த யாக்கோபு உண்மையாகவே யாக்கோப்புக்கு தேவனுக்கு ஒரு சம்பந்தம் இருந்துச்சா இல்லையான்னு தெரியல. உண்மையாக அதுக்கப்புறம் தான் முதல் முறை யாக்கோபு சந்திக்கிறார். இப்ப பார்த்த உடனே இப்ப யாக்கோபுக்கு என்ன வந்துருச்சு? இப்போ ஒரு பயம் வந்துருச்சு. இப்படித்தான் ஆண்டவர் தேடுறார். முதல்ல நான் போன வாரம் அதான் உங்களோட பேசினேன். ரெண்டாம் தேதி பேசும் பொழுது முதல்ல உண்மையாகவே முதல் காரியத்தை கர்த்தர் சொல்லுவாரு, அதுல எப்படி உன்னோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்பார். அல்லேலூயா. உன்னுடைய செயல்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்பார். நீ கர்த்தருக்கு உண்மையா பயப்படுறியா, கர்த்தருக்கு உண்மையா கீழ்ப்படுறியா, அதைய வச்சுதான் ஆண்டவர் அடுத்த பொசிஷன்ல அடுத்த எல்லைக்கு நீ கர்த்தர் என்ன செய்வாருங்க, ஆண்டவர் கொண்டு போவார். நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு அநேக ஆசீர்வாதத்தை இழக்கிற காரணம் ஏன் தெரியுமா? முதல்லயே தோற்று போயிடுறோம், முதல்லயே விழுந்து போயிடுறோம், முதல்லயே என்ன பண்ணிடுறோம், அப்புறம் நம்பாம பண்ணி வச்சிடறோம், நம்மளே பண்ணிடுறோம். நான் சொல்லுகிற தேவனுடைய பிள்ளைகளை, நான் போன காரண நாட்கள் அதான் சொன்னேன். பேதுரு கிட்ட வந்தார். பேதுரு வலையை அலசி கொண்டிருக்கிற பேதுருத்துல வந்து கொஞ்சம் என்ன செய்ய, படக என்ன செய்ய, கொஞ்சம் தள்ளுங்கிறார். தள்ளுங்கிறதுலயே இப்ப பேதுரு ரொம்ப டயர்ட் ஆயிட்டார். பேதுரு ரொம்ப டயர்ட் ஆயிட்டார். டயர்ட் ஆயிட்டு ராவு முழுவதும் ஒன்றும் கிடைக்கல. அதே ஒரு சோர்வு, ஒண்ணும் என்ன ஆகல, ஒண்ணுமே வியாபாரமே ஆகல வச்சுக்கலாம். அல்லேலூயா. கடைசியில் யாராவது ஒருத்தர் வந்து ஏக்கா அப்படின்னு சொன்னா கோபம் வருமா வராதா?
சொல்லுங்க. அல்லேலூயா. வியாபாரங்களே இருக்கிற உண்மையாலுமே கோவம் வருமா வராதா? ஒரு ரூபாய் வியாபாரம் ஆகல. அல்லேலூயா. எனக்கு கடன் கொடுன்னு கேட்டால் எப்படி இருக்கும்? இப்ப ஒண்ணுமே பிடிக்கல பேதுரு, ஒரு மீனும் பிடிக்கல. இப்ப ஆண்டவர் என்னங்கிறாரு? பேதுருவே சொல்லுங்க கடவுளே என்ன? இப்ப பார்த்து பேதுருக்கு தெரியாது. ஆனா பேதுரு சொல்றாரு, கொஞ்சம் இந்த படகு என்ன செய், கொஞ்சம் கொஞ்சம் கரையிலிருந்து கொஞ்சம் தள்ளு அப்படிங்கிறார். இப்பதான் அங்கிருந்து தள்ளிட்டு கொண்டு இங்க நிப்பாட்டி இருக்கிறேன். இப்பதான் இங்க தள்ளிட்டு வந்திருக்கிறேன். இப்பதான் அவங்க கடல்ல இருந்து தள்ளி கொண்டு வந்து எங்க நிப்பாட்டிக்கிறேன்? கரையில நிப்பாட்டி இருக்கிறேன். இப்ப கரையிலிருந்து மறுபடியும் என்ன செய்யணுங்கிறீங்க? இந்த பொழப்பாகாது, இந்த வேலையெல்லாம் ஆகாது, நான் கிளம்புறேன், எனக்கு டயர்டா இருக்கு. நல்லா யோசித்து பாருங்க. இப்ப முதல் காரியத்திலேயே பேதுரு என்ன சொல்ல, ஒண்ணுமே யோசிக்கல. என்ன பண்ணாருங்க? தள்ளுனார். அப்பவே ஆண்டருக்கு தெரிஞ்சிச்சு, ரைட், ஃபர்ஸ்ட் காரியத்தில் பண்ணிட்டேன். எனக்கு பிடிச்ச ஒரு காரியம் நான் சொன்ன உடனே என்ன செய்யணும்? வீட்டில் தெரியும், ஜோசப் சொன்னே அதையும் செய்யணும். அதில் வந்து ஒரு குறுக்கு கோடு போட்டால் கண்டிப்பாக என்ன செய்ய மாட்டேன், யோசிப்பேன். அல்லேலூயா. என்னுடைய காரியம் தான் செபிக்கலாம், நான் ஜெபம் பண்ண, அவ்வளோதான். ஆண்டவர் தள்ளு அப்படின்னு சொன்னோன்னே இவர் என்ன பண்ணிட்டாரு? இங்கே ஆண்டவரே நைட்டு பூரா ஒரு மீனை பிடிக்க வந்தேன், நைட்டு பூரா என்ன செய்யலை, ஒன்றுமே பிடிக்க முடியல, கடைசியில் நான் டயர்ட் ஆயிடுச்சு, இப்போ தான் வலையை அலசிட்டு இருக்கிறேன். போகிற நேரத்தில் வந்து என்னங்கிறீங்க, மறுபடியும் அங்கிருந்தா இங்கே வந்திருக்கிறேன், இப்போ இங்கிருந்து மறுபடியும் கோவம் வருமா வராதா? சத்தமாக சொல்லுங்க. அல்லேலூயா. இப்போ பேதுரு பண்ணாரு, சத்தி தள்ளுறார். என்ன பண்றாரு? தள்ளுறாரு. இப்ப தள்ளி பார்த்தா கடைசியில பார்த்தீங்கன்னா அதுலயே ஆண்டவருக்கு என்ன ஆயிடுச்சு, பேதுரு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். இப்ப யாக்கோபுக்கு தரிசனத்தை கொடுத்த உடனே அந்த ஸ்தலத்துல ஏதோ வந்தோ படுத்தோ ஆண்டவர் ஏதோ பேசினாரு அப்படின்னு சொல்லி போகலீங்க. அந்த இடத்துல என்ன செஞ்சார்? பஸ்ஸுக்காரங்க ரொம்ப பிடிச்ச ஒரு காரியம், அந்த இடத்துல ஆண்டவர் இருக்கிறார் என்பதை முதல்ல நம்பினார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. முதல்ல நம்ம என்ன நம்பணும்னா, ஆண்டவர் நமக்கு தரிசனத்தை கொடுத்துட்டாரு, என் பிள்ளை இப்படி ஆக்குவார், என்னுடைய குடும்பம் இப்படி இருக்கும், இப்படி மேன்மையா வைப்பார்னு ஒரு தரிசனத்தை கர்த்தர் கொடுத்துட்டாருன்னா முதல்ல அதை நம்பி அதை விசுவாசிங்க. அல்லேலூயா. ரெண்டாவது பயந்தான். எப்படிங்க வாசிங்க இந்த வசனத்தை. அவன் பயந்து பயங்கரமா இருக்கிறது. இது வானத்தின் அப்பவே பேரை வச்சாச்சு. எப்படிங்க? இது சாதாரண இடம் கிடையாது. இது யாருடைய இடம்? இது தேவனுடைய. ஹல்லேலூயா. இது யாருடைய வீடு? சத்தமா சொல்லுங்க. தேவனுடைய வீடு. தேவனுடைய வீடு. எவ்வளவு ஒரு பெரிய ஒரு காரியம் பாருங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில கர்த்தர் ஒரு காரியத்தை நமக்கு செய்யறாருன்னா அதை அப்படி வீடு ஆக்கிடணுமாமா. என்ன ஆயிரணும்? அப்படி வீடு ஆக்கிடணும். வீடு ஆக்கிட்டா அந்த வீட்டை எப்படி சுத்திகரிச்சு, அந்த வீட்டை சுத்திகரிச்சு, அந்த வீட்டை சுத்தமா, அப்ப தரிசனம் அங்க வந்தாச்சு, அங்க தெய்வ திட்டம் வந்துருச்சு. இதுவே இது தேவனுடைய வீடே அல்லாமல் இது என்னங்குது?
இது வேற இல்ல, இது வானத்தின் வாசல். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்துங்க. அல்லேலூயா. இப்ப என்ன, ஆண்டவரோட அந்த தரிசனத்துக்கு இப்பவே என்ன பண்ணிட்டார் இவரு? அப்படியே ஐக்கியம் ஆயிட்டார். என்ன ஆயிட்டாரு? சத்தமா சொல்லுங்க. இவரு அவர் வீடு கட்டுறாருல, இவர் அங்க கட்டிட்டாரு வீட்டை. எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க. இதுதான் தரிசனம், இதுதான் தேவ திட்டம். அல்லேலூயா. உன் வீட்டுக்காரரா இருக்கலாம், உன் பிள்ளைகளா இருக்கலாம், என் பிள்ளை மேல இப்படி ஒரு தரிசனம் இருக்குன்னா அவனை பார்க்கும் பொழுதெல்லாம் இவன் வந்து இப்படி ஊழியக்கார, இப்படி ஒரு காரியக்கார, இப்படி ஒரு மனுஷன், இப்படி ஒரு காரியன்னு அந்த தரிசனத்தவே நீ பார்த்து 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 அவனுக்காக நீ ஜெபம் பண்ணி பாரு, அவன் அப்படியே வளருவான். நீ எல்லாம் எங்க அப்படின்னா அவன் நீ எல்லாம் எங்க, அவ்வளவுதான். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அல்லேலூயா. நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். ஆண்டவனுக்கு தரிசனத்தை கொடுத்துட்டாருன்னா அந்த தரிசனத்திற்கு அடுத்த எல்லைக்கு நீ ஒப்பு கொடுத்துரு விசுவாசி. அல்லேலூயா. தேவனுடைய வீடே அல்லாமல் வேறொன்றும் இல்லை. வாசிங்க. அதிகாலையில எழுந்து யாக்கோபை எழுந்து கல்லை எடுத்து தூணாக நிறுத்தி எண்ணெயை வார்த்து பெத்தேல் என்று பெயர் வச்சுட்டார். இவர் ஒரு பேர் வச்சாச்சு. இப்போ ஒரு சாதாரண ஒரு ஸ்தலம் தான். ஆண்டவர் பேசின அதை எவ்வளவு தரிசனத்தோடு கொண்டு வராரு பாருங்க. ஆண்டவனை ஒரு சாதாரண குடும்பமா உனக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த குடும்பத்தை நீ என்ன செய்தி, அதை வந்து பெரியவனாக்கு. அந்த குடும்பத்தை ஒரு தரிசனத்தை கொண்டு வா, அந்த குடும்பத்தை ஒரு பெரிய ஒரு காரியத்தை கொண்டு வா. நான் சொல்லுகிறேன், அந்த தரிசனத்தை தான் கர்த்தர் இன்னைக்கு விரும்புறார். எத்தனை பேர் ஆமென்? ஹல்லேலூயா. இனி மாமனார் வீட்டுக்கு போகல, இன்னும் எல்லையை விட்டு தாண்டல, இத்தனை காரியங்க நடந்துருச்சுங்க, இத்தனை சூழ்நிலைங்க நடந்துருச்சு. ஹல்லேலூயா. அவர் இந்த தரிசனத்தை பார்க்கிறாரு, எந்திரிச்சு பார்க்கிறாரு. முதல்ல கரெக்ட் இந்த ஸ்தலத்துல கடவுள் இருக்கிறாங்க நினைச்சிட்டாரு. ரெண்டாவது காரியம், அவர் பயந்து அந்த இடத்துல இது தேவனுடைய வீடே அல்லாமல் வானத்தின் வாசலுங்கிறாரு. கடைசியில பார்த்தா அந்த கல்லை எடுத்து அதுல எண்ணெய் என்ன பண்றாருங்க, அந்த எண்ணெயை வார்த்து அபிஷேகம் பண்ணி அந்த இடத்துல அந்த கல்லை வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு பெத்தேல் என்று என்ன செய்யறாருங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. சொல்லுங்க சத்தமா. அது பெத்தேலாய் மாற்றினார். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் தான் இப்ப இவர் ஜெபம் பண்ண, அதை மட்டும் சொல்லி முடிக்க போறேன். வாசிங்க ஆண்டவர் சமூகத்துல இப்ப வாசிங்க. இப்போ ஸ்தோத்திரம். அதுல 19ஆம் வசனம், அவர் பெத்தேல் என்று பேர் வச்சாரு. அதுக்கு முன்பாக லூஸ் என்று பேர் இருந்துச்சு. இப்ப யாக்கோபு இப்ப ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். வாசிங்க 20ஆம் வசனம்.
.
இப்போ எல்லாத்தையும் முடிச்சுட்டாரு. நல்லா கவனிங்க, நான் சொல்லி முடிக்க போறேன் பாயிண்டோட. இப்ப அவன் யாக்கோபு என்ன செய்யறாரு அப்படின்னா, இப்போ எந்திரிச்சாரு, அந்த இடத்த பார்த்தாரு, நம்பினாரு, அந்த இடத்துக்கு பயந்தாரு, ஒரு பேரை வச்சாரு, எல்லாம் நடந்துச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்பதான் ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். எந்த இடத்துல? பெத்தேலுங்கிற இடத்துல. எந்த இடத்துல? சத்தமா சொல்ல, எந்த இடத்துல? பெத்தேலுங்கிற இடத்துல இருந்து ஜெபம் பண்றார். தேவனுடைய வீட்டிலிருந்து ஜெபம் பண்றார். எங்கிருந்து? தேவனுடைய வீட்டு வானத்தின் வாசலிருந்து ஜெபம் பண்றார். ஹல்லேலூயா. அப்ப என்னன்னா, அவர் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டார். நான் ஜெபிக்கிற முன்னாடி அந்த இடத்தை ஆண்டவருக்காக பிரித்தெடுத்தார், ஆண்டவருக்காக பிரதிஷ்டை பண்ணிட்டார். அந்த இடத்துல ஆண்டவருக்காக ஒரு பேரை வச்சுட்டார். அந்த இடத்துல ஜெபிப்பதற்கு முன்பு ஆண்டவர்கிட்ட கேட்கறதுக்கு முன்னால அந்த இடத்தை என்ன பண்ணிட்டாருங்க? அந்த இடத்தை அழகா பிரதிஷ்டை பண்ணி ஒரு பேரை வச்சு இப்பதான் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். முதல் ஜெபம் ஆரம்பிக்குது. ஹல்லேலூயா. வாசிங்க. யாக்கோபு, அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். எனக்கு தந்தர் எல்லாவற்றிலும் உமக்கு என்ன செய்யறேன்? தசம பாகம் கொடுக்க செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சாதாரணமா வராரு, நினைச்சு பாருங்க. ஒரு சாதாரணமா வராரு, அப்படியே நடந்து கொண்டிருக்கிறாரு. நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில அங்க என்ன நடக்குது? இருட்டாயிருச்சு. சரி வேண்டாம், இதுக்கப்புறம் போக வேண்டாம்னு சொல்லி அந்த இடத்துல படுக்கிறாரு. படுத்ததுக்கு அப்புறம் கர்த்தர் என்ன சரி யாக்கோப்ப தரிசனத்தோடு சந்திக்கிறார். சும்மா பேசல, சும்மா பேசல, தரிசனோடு சந்திக்கிறாரு. அந்த தரிசனத்தை பார்த்த யாக்கோபு அசதியாக நிர்விச்சாரமா இல்லாம அந்த இடத்துக்கு பயந்து தேவனுடைய சமூகத்துல பேரெல்லாம் வச்சு எல்லாம் செய்து முடிச்சுட்டு அப்பதான் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். நான் போறேன், போறவங்க யாருன்னு தெரியாது, முகத்தை பார்த்தனோ பார்க்கலையோ தெரியல, ஆனா எனக்கு போக வேண்டிய இடத்துக்கு நான் போறேன், எனக்கு உண்ண வஸ்திரமும் சொல்லுங்க, எனக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடும் வஸ்திரமும் எல்லாம் எனக்கு என்னங்க கொடுப்பீரானா நான் என்ன செய்யறேன் உமக்கு? சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. நமக்கு என்ன செய்கிறேன்? எனக்கு தூணா இந்த அழகா சொல்றாரு, எனக்கு தீனாக எல்லாவற்றையும் உமக்கு என்ன செய்கிறேன்? தசம பாகம் கொடுக்கிறேன்.
ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் துவங்கும் பொழுது நீங்க எப்படி துவங்கணும்னா, இந்த மாதத்துல நான் ஆண்டவரே இதெல்லாம் எனக்கு நீங்க செய்வீங்க நான் நம்புறேன். ஆண்டவரே நானும் என்ன செய்யறேன், நானும் உமக்கு இதை கொடுக்கிறேன், இதை நான் செய்யறேன்னு சொல்லி நீ ஆண்டவரோடு உடன்படிக்கை செய்து பார். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை உயர்த்துவார். எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கு பின்னாடி போன நேரம் இல்லை. அதுக்கப்புறம் யாக்கோபு அப்படியா கடந்து போறாரு. போகும் பொழுது கோலும் கையுமா யாக்கோபு கடந்து போனாரு. ஆனா திரும்பி வரும் பொழுது கர்த்தர் எப்படி ஆசீர்வதிச்சாராமா? ரெண்டு பரிவாரத்தோடு கர்த்தர் என்ன செஞ்சாருங்க? கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ரெண்டு பரிவாரத்தோடு கர்த்தருடைய சமூகத்துல ரெண்டு பரிவாரத்தோடு கர்த்தர் என்ன செஞ்சாருங்க? ஆண்டவருடைய சமூகத்துல ஆசீர்வதித்தார். ஒரு வசனத்தை மட்டும் வாசித்து நம்ம முடிச்சிடலாம். வாசிக்கலாம். ஆதியாகமம் அதே 31ஆம் அதிகாரம், ரொம்ப எனக்கு பிடிச்ச வசனம் வாசிங்க. 42ஆம் வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் 31:42. என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமல் போனால் நீர் இப்பொழுது என்னை வெறுமையா அனுப்பிவிட்டிருப்பீர். சொன்னார். ஹல்லேலூயா. அவன் கையின் பிரயாசத்தையும் அவர் பார்த்தார் என்று சொல்லு. ஹல்லேலூயா. உண்மையாகவே அழகா யாக்கோபு சமூகம் அவருடைய மாமனார்ட்ட சொல்றாரு, என்னை வெறுமையா என்ன செய்வேன், நீ அனுப்பி விட்டிருப்ப. ஆனா தேவன் என்னை வெறுமையா அனுப்பி விடல. ஹல்லேலூயா. அவன் போகும் பொழுது வெறுமையா போயிருக்கலாம், ஆனா திரும்பி வரும் பொழுது ரெட்டிப்பாய்க்கு திரும்பி வந்தான். விசுவாசிக்கிறவங்க இந்த மாதத்தை நீ துவங்கும் போது ஒருவேளை வெறுமையாய் நீ ஆரம்பிக்கலாம். இந்த மாதத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஒருவேளை வேதனையோடு ஆரம்பிக்கலாம், துக்கத்தோடு ஆரம்பிக்கலாம். நான் சொல்றேன், இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணு, இன்றைக்கு ஒரு பொருத்தனை செய், இன்றைக்கு தேவ சமத்துல ஒப்புக்கொடு, ஆண்டவருடைய பாதத்திலே அர்ப்பணி. இன்றைக்கு தேவனுடைய ஜெபத்துக்கு நிச்சயமாய் பதில் கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். தேவர் ஆமீன் சொல்றீங்க. இருக்கிற இடத்துல அப்படியே எழுந்து நின்று தேவ சமூகத்துல அப்படியே யோசித்து பாருங்க. சாதாரணமாய் வந்த யாக்கோபு, ஏமாற்றக்காரனாய் வந்த யாக்கோப்பை ஆண்டவர் நீதான்.